நேரடியா இன்னைக்கு பேச்சுவார்த்தையில இறங்கியிருக்கீங்க பாரதிய ஜனதா கட்சியோட. நிபந்தனையற்ற ஆதரவுன்னு சொன்ன பிறகு இந்த பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. திரு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் இந்த ஆலோசனை பங்கேற்றிருக்கிறாங்க. பேசப்பட்டதை எப்படி எடுத்துக்கிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் விவாதிக்கும்?
முதல்ல ரெண்டு நாளைக்கு முன்னாடி மத்திய அமைச்சர்கள் Honourable Kishan Reddy and Honourable V K Singh வந்தப்ப நான் அவங்கள சந்திக்க முடியல. திரு அண்ணாமலை என்னட்ட அவங்க வர்றாங்கன்னு இன்டிமேட் பண்ணப்ப நான் திருச்சியில் இருந்ததுனால வர முடியல. இன்றைக்கு மறுபடியும் வர்றாங்க அப்படின்னு மத்தியானம் எனக்கு திரு அண்ணாமலை அவர்கள் ஃபோனில் சொன்னாங்க. அதனால என்னுடைய மாயவரம் மீட்டிங் கூட திரு துணை பொதுச் செயலாளர் ரங்கசாமியை வச்சு நடத்த சொல்லிட்டு நான் அவங்கள பார்க்கணுங்கிறதுக்காக வந்தேன். அவங்கள சந்தித்தோம். தேர்தலை எப்படி எதிர்கொள்வது என்பதற்கு நாங்கள் எல்லாம் கலந்து ஆலோசனை நடத்தினோம். மற்றபடி தொகுதிகள் பற்றியெல்லாம் ஒரு உறுதியான முடிவுக்கு வந்த பிறகு நான் உங்கள்கிட்ட சொல்றேன்.
இந்த சின்னம் அது சம்பந்தமாக எதுவும் பிரச்சனை இருக்கா? ஏதாவது நிர்பந்தங்கள் இருக்கா?
எந்த நிர்பந்தமும் இல்லை, அச்சுறுத்தலும் இல்லைன்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். எங்களுக்கு கடந்த தேர்தலில் ஒதுக்கப்பட்டு நாங்கள் போட்டியிட்ட சின்னம் ஆர்கே நகரில் நான் வெற்றி பெற்ற குக்கர் சின்னம். அதற்காக நாங்கள் வந்து உரிய நேரத்தில் தேர்தல் ஆணையத்தில் நாங்கள் மனு தாக்கல் செய்திருக்கோம். அந்த சின்னம் எங்களுக்கு கிடைத்து விடும்னு தான் நம்புகிறோம். ஏன்னா நாங்கள் ஃபைல் பண்ண அன்னைக்கு வரைக்கும் அது யாருக்கும் ஒதுக்கப்படலை. அதனால அந்த சின்னம் கிடைக்கும் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. இந்த சின்னத்தில் நிற்கிறீங்களா அந்த சின்னத்தில் நிற்கிறீங்களாங்கிற எந்த ஒரு நிர்பந்தமும் எந்த ஒரு அச்சுறுத்தலும் எங்களுக்கு இல்லை.
எண்ணிக்கை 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 அடிப்படையில் ஏதாவது கேட்டிருக்கோமா? இந்த இடங்கள்ல போட்டியிடக்கூடிய இடங்கள், விருப்பம் விருப்பமான தொகுதிகள்.
இல்லை, அதில் நான் என்ன மாதிரி கேட்டிருக்கேன்னா, எங்க உங்களுக்கு தெரியும், நம்ம ஒரு மாநில கட்சி, அது வளர்ந்து வர்ற கட்சி. எங்கள் கட்சியின் நிர்வாகிகள் நிறைய பேர் சட்டமன்ற பொது தேர்தலில் போட்டியிடுவது தான் விரும்புகிறாங்க. அதனால் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட விருப்பம் தெரிவித்து என்னிடம் விருப்பம் தெரிவித்த தொகுதிகளை அந்த லிஸ்ட்டை தான் நான் அவங்கள்ட்ட கொடுத்துருக்கேன். நான் ஏற்கனவே கொடுத்துட்டேன்னு சொன்னேன். திரு அண்ணாமலை அவர்கள்ட்ட நான் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே கொடுத்துட்டேன். அது சம்பந்தமாக இன்னும் பேசி முடிவெடுக்கலாம்னு சொல்லியிருக்கேன்.
அமமுக தாமரை சின்னத்துல போட்டியிடாதான். நீங்க நிர்பந்திக்கவில்லைன்னு சொன்னீங்களா? அது எந்த சூழல் ஏற்பட்டாலும் போட்டியிடலாம்.
அமமுகவிற்கு ஏற்கனவே தேர்தல் ஆணையம் ஒதுக்கிய குக்கர் சின்னத்தில் தான் நாங்கள் போட்டியிடுவோம்.
ஏற்கனவே தேர்தல் ஆணையம் ஒதுக்கப்பட்ட சில பேருக்கு வந்து சின்னமே ஒதுக்கப்படாம இருக்கு. உங்களுக்கு நம்பிக்கை
அது நீங்க சொல்ற மாதிரி எங்க சின்ன வேற யாருக்கும் அந்த ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் பேசிஸ்ல இப்ப அந்த முறையில யாருக்கும் ஒதுக்கப்படலை. ஏன்னா நாங்க அப்ளை பண்ண அன்னைக்கு அந்த சின்னம் வந்து தேர்தல் ஆணைய வெப்சைட்ல அவைலபிளா இருந்துச்சு. அதனால நாங்க அந்த சின்னத்தை கேட்டு மனு தாக்கல் செய்திருக்கோம். அந்த எங்களுக்கு அந்த சின்னம் கிடைத்து விடும் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. நாங்கள் குக்கர் சின்னத்தில் தான் போட்டியிடணுங்கிற விருப்பமும் எங்களுக்கு இருக்கு.
சார், நீங்க இந்த தேர்தலில் போட்டிடுறீங்களா சார்? நீங்க இந்த அலைன்ஸ்ல அலைன்ஸ்ல நிறைய பார்ட்டிஸ் வந்து இருக்கு. ஸோ ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் வந்து இருக்கும்னு நினைக்கிறீங்க? அமமுகக்கான இம்பார்ட்டன்ஸ் வந்து கரெக்டாக கொடுப்பாங்கன்ற எக்ஸ்பெக்டேஷன்.
இது ஒன்றும் சம்மந்தி வீடுலாம் இல்லை, உங்களுக்கு மதுரையாக கொடுக்கல. ஒரு கூட்டணி. நாங்கள் எங்களுடைய இலக்கு வந்து திமுகங்கிற தீய சக்தியை இந்த தேர்தலில் தமிழ்நாட்டில் முறியடிக்கணுங்கிறது. மீண்டும் மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக திரு மோடி அவர்கள் வருவதன் மூலம் தமிழ்நாட்டிற்கு பல நல்ல திட்டங்களை பெற்றுத்தர முடியும் என்கிற நம்பிக்கையில நாங்கள் இந்த கூட்டணி அமைச்சிருக்கோம். இதில் யார் பெரியவர் யார் சின்னவர் அப்படிங்கிற ஒரு போட்டியெல்லாம் எங்களுக்குள்ள இல்லை. குறிப்பா எனக்கு அது மாதிரிலாம் இல்லை. எங்களுடைய ஒரே இலக்கு இந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி என்டிஏவுக்கு ஒரு மாபெரும் வெற்றியை தமிழ்நாட்டில் பெற்றுத்தரணுங்கிறது தான் எங்களுடைய ஒரே குறிக்கோள். அதுக்காக நாங்கள் அதுக்காக நாங்கள் இணைந்திருக்கிறோம்.
சார் ஆர்கே நகர்
அது அதில் நாங்கள் நிச்சயம் உறுதியாக வெற்றி பெறுவோம்.
சார் ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் நீங்க போட்டியிடும் போது அதிகமான சிறுபான்மையினர் ஓட்டு வந்து உங்களுக்கு இருந்தது. இந்த முறை வந்து பாத்தீங்கன்னா நேற்று இந்தியா முழுவதும் சிட்டிசன் அமெண்ட்மெண்ட் வந்து சிட்டிசன்ஷிப் அமல்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ இதோட வாக்கு வந்து பாதிக்கப்பட்டதா சார்? இப்ப பாஜக வந்து பாத்தீங்கன்னா இந்த சட்டம் வந்து இஸ்லாமியர்களுக்கும் சிறுபான்மைக்கும் எதிராக போடப்பட்டிருக்கிற மாதிரி கருத்து இருக்கு. ஸோ நீங்க பாஜகவோட கூட்டணி இருக்கும் போது உங்களோட வெற்றி வாய்ப்பு வந்து எப்படி இருக்கும் சார்?
அதாவது இப்ப இந்த குடியுரிமை திருத்த சட்டம் இது வந்து இங்க இருக்கிறவங்க யாரோடைய குடியுரிமையும் பறிக்கிறதுக்கான சட்டம் இல்லை. அகதிகளாக வந்திருந்தவர்களுக்கு வந்திருப்பவர்களுக்கு குடியுரிமை கொடுப்பதற்கான சட்டம் இது. அதனால இதை தப்பா பிரச்சாரம் பண்றாங்க. அப்படிதான் வந்து எல்லோருக்கும் தெரியும். இதை வந்து ஒரு சாரார் வந்து இதை சிறுபான்மை மக்களை, குறிப்பா இஸ்லாமிய மக்களை அச்சுறுத்த வேண்டும் என்பதற்காக ஒரு சிலர் குழப்புகிறார்கள். அவர்களுக்கு இதுல உண்மை தெரியும். ஏன்னா இங்க இருக்கிற எந்த சிட்டிசனுக்கும் அவங்களுடைய குடியுரிமையை பறிக்கிறதுக்கான சட்டம் இல்லை, இது குடியுரிமையை கொடுப்பதற்கான சட்டம். வேற நாடுகள்ல மதத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், அந்த மதத்தால் பாதிப்பு ஏற்பட்டவர்கள், அந்த குறிப்பாக ஆப்கானிஸ்தானம், பாகிஸ்தான், பங்களாதேஷ் போன்ற இஸ்லாமிய நாடுகளில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு குடியுரிமை கொடுப்பது பற்றி. இதுல வந்து யாருக்கு இந்தியாவில் இருக்கிற எனக்கோ உங்களுக்கோ எங்க சித்திக் பாய்க்கோ எங்க குடியுரிமை எங்களுடைய சிட்டிசன்ஷிப்பை கேன்சல் பண்றதுக்கான சட்டம் கிடையாது, குடியுரிமை பறிக்கிறதுக்கான சட்டம் கிடையாது. அதனால இதை வீணா மக்களை குழப்ப பார்ப்பாங்க. ஆனா மக்கள் தெளிவாகி தேர்தல் நேரத்தில் நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் குறிப்பா இஸ்லாமிய மக்களிடம் இந்த சட்டம் எதற்காக கொண்டு வரப்பட்டது என்பதை தெரு தெருவாக வீடு வீடாக சென்று பிரச்சாரத்தின் மூலம் அந்த பொய் பிரச்சாரத்தை முறியடிப்போம்.
சார், இந்த தேர்தலில் போட்டியிடுறீங்களா சார்?
இப்போ மூன்றாவது அணி உருவாகும்
இந்த தேர்தலில் போட்டியிடுறீங்களா?
இந்த தேர்தலை போட்டிடுறீங்களா சார்?
போது அது ஆளுங்கட்சிக்கு சாதகமா நடைபெற்றிருக்கு.
தேர்தலில் போட்டியிடுறீங்களா சார்?
நீங்க எப்படி பாக்குறீங்க? இதுக்கு முன்னாடி இருக்கும்போது மூன்றாவது அணி உருவாகும் போது ஆளுங்கட்சிக்கு தான் அதிக அளவு சாதகமா நடைபெற்று.
இல்ல இல்ல இது அதாவது இல்ல இல்ல அதாவது பாராளுமன்ற தேர்தலில் இந்தியாவின் பிரதமராக யார் வர வேண்டும் என்ற ஒற்றை புள்ளியில தான் அந்த தேர்தல் இருக்கும். அதை நோக்கி தான் பிரச்சாரங்கள் இருக்கும், அதை நோக்கி தான் மக்களும் வாக்களிப்பார்கள். இதுல மூன்றாவது அணியெல்லாம் வந்து அதனால் வந்து வெற்றி பெறப் போகின்ற என்டிஏ கூட்டணிக்கு பாதிப்பு இருக்காது.
இல்ல சார், இப்ப எந்த கவர்மெண்ட்னாலுமே வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் கவர்மெண்ட் இருக்கு அப்படின்னா நேச்சுரலி ஒரு ஆன்டி இன்கம்பன்சி வந்து இருக்கும். இப்போ டென் இயர்ஸ் வந்து கண்டினியூஸா வந்து பிஜேபி கவர்மெண்ட் போது ஒரு ஆன்டி இன்கம்பன்சி வந்து இருப்பதற்கான வாய்ப்பு.
இல்ல, நம்ம சவுத் இந்தியால வந்து ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு மாற்றம்லாம் வரும். நார்த்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இருபது வருஷமா கவர்மெண்ட்லாம் இருக்கு. இப்ப குஜராத்ல பாத்தீங்கன்னா பாஜக கவர்மெண்ட் தொடர்ந்து இருக்கு, மத்திய பிரதேசத்துல தொடர்ந்து இருக்காங்க. அதே மாதிரி ஒரிசால ஒரு பட்நாயக் தொடர்ந்து இருக்காரு. அதனால நான் என்னுடைய எண்ணம் என்னன்னா, பல மாநிலங்கள்ல மீண்டும் பாஜக சிறப்பான வெற்றியை பெறும். தமிழ்நாட்டிலையும் அந்த கூட்டணிக்கு நல்ல வெற்றியை பெற்றுத் தருவதன் மூலம் தமிழ்நாட்டுக்கு தேவையான திட்டங்களை திமுக வாக்குறுதிகளை சொல்லி ஏமாத்துறதெல்லாம் மக்கள் ஏமாந்து போயிருக்காங்க. அவர்களுக்கு திட்டங்களை பெற்றுத்தர முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் இந்த கூட்டணியே அமைகிறது. நிச்சயம் அதை நாங்கள் உறுதியாக அதை செய்து காட்டுவோம்.
சார், நீங்க போட்டி
நீங்க கண்டக்ட் பண்றீங்களா சார்? நீங்க கண்டக்ட்
இல்ல, நான் அதை பத்தி முடிவு எடுக்கல.
சார். இன்னொன்னு, நீங்க இப்போ பிஜேபியில இணைஞ்ச உடனே நீங்க சொன்ன கருத்தே சமூக வலைதளங்கள்ல பெரிய அளவில் பரவிட்டு இருக்கு. பிஜேபி கூட கூட்டணி அமைப்பதுன்றது சூசைட் பண்றதுக்கான சமம். பிஜேபி தமிழ்நாட்டுல நோட்டா கீழே இருக்கக்கூடிய ஒரு கட்சி அப்படின்னு அந்த கட்சியோடைய கூட்டணியில் நீங்க இணைகிறீங்க. அமமுகவோட பாஜக இல்ல, அவ்வளவு வளர்ந்துருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல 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 அதாவது
தமிழ்நாட்டுல பாஜக வளர்ந்துருச்சா?
நான் வந்து ஒரு தொலைக்காட்சி பேட்டியில பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில தமிழ்நாட்டு மக்களுக்கு விரோதமான திட்டங்களை, குறிப்பா இந்த நீ நம்ம ஹைட்ரோ கார்பன், மீத்தேன் திட்டம், ஸ்டெர்லைட் திட்டங்கள் எல்லாம் போன்ற திட்டங்களை மத்திய அரசு வந்து தமிழ்நாட்டு மேல திணிச்சா என் வாழ்நாள் முழுவதும் அவங்களை எதிர்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. அதனால இப்போ அவங்களோட செல்ல முடியாதுங்கிற ஒரு நிலைமை இருக்குன்னு சொன்னேன். இப்பொழுது ஹைட்ரோ கார்பன் திட்டமோ ஸ்டெர்லைட் திட்டத்திலேயோ அவங்க எந்தவித அழுத்தமும் கொடுக்கல. நீதிமன்றம் அதை இண்டிபெண்டா திரும்ப சொல்லியிருக்காங்க. நம்ம விவசாயிகள்லாம் இப்போ ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கோ மீத்தேன் திட்டத்துக்காகவோ போராட்டம் நடத்துகிற சூழ்நிலை இல்லை. அவர்கள் தமிழ்நாட்டின் தேவைகளை புரிந்து கொண்டு குறிப்பாக வருங்காலத்தில் எல்லா திட்டங்களையும் நிறைவேற்றி தருவார்கள். ஏற்கனவே பல திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு மத்திய அரசாங்கம் வழங்கி இருக்கிறது. அதனால் தொடர்ந்து அவர்கள் தமிழ்நாட்டிற்கு, தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு மத்திய அரசாங்கத்திலிருந்து திட்டங்களை பெற்றுத் தருவதற்காக அந்த கூட்டணியில் நாங்கள் சேர்ந்திருக்கோம்.
தமிழகத்தின் நலன் சார்ந்து இந்த கூட்டணி வைக்கிறீங்களா, இல்ல சில நிபந்தனைகள் வந்து இந்த கூட்டணியில வச்சிருக்கீங்க, இதுதான் தமிழ்நாட்டுக்கு தேவை?
ஏங்க, இந்த ttv தினகரன் இருந்தால் நிபந்தனைக்கு கட்டுப்படுவானா உங்களுக்கு தெரியும். நான் எந்த நிபந்தனையும் வைக்கல, நான் நிபந்தனையும் வைக்கல, எந்த நிர்பந்தத்தையும் எனக்கு கிடையாது. தமிழ்நாட்டு நலனும் இந்த தேர்தலில் தீய சக்திகளையும் துரோக சக்திகளையும் வீழ்த்துவதற்கு இது ஒரு சந்தர்ப்பம் ஆக நாங்கள் இந்த தேர்தலை பார்க்கிறோம். அதற்காக நாங்கள் என்டிஏல கூட்டணி அமைச்சிருக்கோம்.